வணக்கம். சிவபெருமானினுடைய இமயமலையில இருக்கிற கைலாயத்துக்கு இணையா தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்க பூண்டி வெள்ளியங்கிரியத்தான் நாமெல்லாம் தென் கைலாயம் அப்படின்னு சொல்றோம். இது எதுக்காக வெள்ளியங்கிரி அப்படிங்கிற பேரு இந்த மலைக்கு வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, மேகங்கள் சூழ்ந்து வெள்ளிய உருக்கி ஊத்தினதை போல இருக்கிறதுனால தான் இந்த மலைக்கு வெள்ளியங்கிரி அப்படிங்கிற ஒரு பேரே வந்துச்சுங்க. இந்த மலை ஏழு மலை இருக்குமா. இந்த ஏழு மலையை கடந்துதான் அங்க சுயம்புவா உருவாகி இருக்கக்கூடிய சிவபெருமான நாம தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிவபெருமான தரிசிக்கிறதுக்கு பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாதம் வரைக்கும் பக்தர்கள் ஏராளமான பேர் அந்த சிவபெருமான தரிசிக்கிறதுக்கு படையெடுத்து போய்கிட்டே தான் இருக்காங்க. இந்த கடந்த ரெண்டு நாளா சிவபெருமானை வெள்ளியங்கிரி மலையேறி பார்க்க போகிற பக்தர்கள்ல மூணு பேரு தொடர்ந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, சேலம் மாவட்டத்தை சேர்ந்த தியாகராஜன் அப்படிங்கிறவரு முதல் மலையை ஏறுறப்பவே உயிரிழந்துட்டாருங்க. அடுத்து தேனி மாவட்டத்தை சேர்ந்த பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் இரண்டாவது மலையில உயிரிழந்திருக்கிறாரு. அடுத்ததா ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு டாக்டர், அந்த டாக்டர் நாலாவது மலைய ஏறுறப்பவே அவரோட பேர் வந்து சுப்பராயன் அப்படிங்கிற அந்த டாக்டர் நாலாவது மலையை ஏறிக்கிட்டு இருக்கும் போது உயிரிழந்திருக்கார். சோ இந்த அத்தனை பேரும் அடுத்தடுத்து உயிரிழக்கிற இருந்துட்டே இருக்காங்க. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெயிலினுடைய தாக்கமும் இந்த மலை ஏறும் பொழுது ஆக்சிஜனோட அளவு கம்மியா இருக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படியெல்லாம் மரணங்கள் நிகழ்ந்த போதிலும் வெள்ளியங்கிரி மலைக்கு மக்கள் படையெடுத்து போய்கிட்டே தான் இருக்காங்க. சோ அதுக்கு மெயின் காரணம் என்ன, அப்படி இந்த மலையில என்னதான் ரகசியம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா சொல்ல போனா மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கக்கூடிய இந்த வெள்ளியங்கிரி மலையில கிழக்கு பகுதியில முருகப்பெருமானினுடைய ஏழாவது படை வீடுன்னு சொல்லக்கூடிய மருத மலையே இந்த மலையில தாங்க இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மலையில ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கிறதா சொல்றாங்க. இங்க ஏழு மலையை ஏறித்தான் நாம அங்க இருக்கிற சிவபெருமானையே தரிசிக்க முடியுங்க. இங்க ஏறும் பொழுது சின்ன சின்ன சுனைகளும் சின்ன சின்ன கோவில்களும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டே தான் நாம மேல இருக்கிற சிவபெருமான போய் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஏழு மலையை கடந்து நாம சிவபெருமானை போய் தரிசிக்கிறப்போ நாம நேருக்கு நேர் சிவபெருமானை தரிசிக்க கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நேருக்கு நேர் அப்படின்னா சிவபெருமான் நேர்ல வந்து காட்சி கொடுப்பாருன்னு கிடையாதுங்க. படிப்படியா நாம் சிவனை அடைவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, ஏழு மலையான் அப்படின்னு நம்ம பெருமாளைத்தான் சொல்லுவோம். ஆனா இங்க சிவபெருமானும் இந்த வெள்ளியங்கிரி மலையில ஏழு மலையை கடந்து தாங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. பஞ்ச பூதங்கள் ஒன்றாக கலந்து காட்சி தரக்கூடிய ஒரு மலை அப்படின்னா அதுவும் இந்த வெள்ளியங்கிரி மலை தாங்க. பிரபஞ்சத்திலேயே மிக சக்தி வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னா அது இந்த வெள்ளியங்கிரி மலை தாங்க. நம்ம மலை ஏற முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிவாரத்தை பூண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தியான லிங்கம் இருக்குமா. இந்த லிங்கத்தை நாம தரிசனம் பண்ணிட்டு போனாலே நமக்கு சிவபெருமானை வழிபட்டதற்கான அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இங்க ஐந்து விநாயகர் இருக்கக்கூடிய பஞ்ச விநாயகர் காட்சி தரக்கூடிய அந்த மண்டபமும் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட இந்த மலைய நாம உச்சியில ஏறி பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு குகைக்குள்ள ஒரு சின்னதா சுயம்புவா உருவான சிவபெருமானை நாம தரிசிக்க முடியும். அங்க போய் தரிசித்தோம் அப்படின்னா சிவபெருமானை நாம வந்து கைலாயத்துக்கு போய் தரிசித்த அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த அளவுக்கு இந்த வெள்ளியங்கிரி மலையினுடைய சிறப்பு இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இங்க நிறைய மூலிகைகள்லாம் இருக்கு அப்படின்னு ஏற்கனவே சொன்னோம். சித்தர்கள் நிறைய பேர் இங்க நடமாடிக்கிட்டு இருக்காங்களா. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த இடத்துல நிறைய பூஜைகள், அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல மந்திரங்கள்லாம் முழங்கக்கூடிய அந்த சத்தமும் கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த பஞ்ச வாத்தியங்கள், சிவபெருமானுக்கே உரிய அந்த பஞ்ச வாத்தியங்கள் இந்த இடத்துல சத்தம் கேட்கறதாவும், அது வந்து பூமிக்கு அடியில அந்த சத்தங்கள் வாசிக்கப்படுறதாவும், அந்த சத்தம் தான் இந்த ஏழாவது மலைக்கு மேல நமக்கு கேட்கறதாவும் நிறைய பக்தர்கள் இந்த இடத்துல சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. சங்கினுடைய ஒளி, வேத மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய அந்த ஒளி எல்லாமே இந்த இடத்துல கேக்குது அப்படின்னு சொல்லி இந்த கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க, இந்த வெள்ளியங்கிரி மலை உருவானதற்கான புராண கதை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானினுடைய தீவிரமான பக்தி கொண்ட ஒரு பெண் ஒருத்தி எப்படியாவது சிவபெருமானை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நின்ன கோலத்திலேயே தவம் பண்றா. இவளுடைய தவத்திற்காக மனம் இறங்கி சிவபெருமான் இந்த பக்தைக்கு நேர்ல காட்சி கொடுக்கறதுக்காக வராரு. வர அப்போ ஏகப்பட்ட தடங்கள் நடக்குது. ஆனா இந்த பெண் எப்படி வந்து தவம் பண்றான்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட காலத்துல சிவபெருமான் தனக்கு வந்து காட்சி கொடுக்கல அப்படின்னா தான் நின்ன கோலத்திலேயே உயிரை மாய்த்துக்கிறதா தன்னுடைய சபதம் எடுத்து அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்து தியானம் பண்றா. அதே மாதிரி அந்த பொண்ணு தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. நிறைய தடங்கள் நடக்கிறதுனால சிவபெருமானால உரிய நேரத்துல அந்த பொண்ணுக்கு வந்து காட்சி கொடுக்கவே முடியல. அதனால அந்த பெண் நின்ன இடத்துலயே தன்னுடைய உயிரை மாய்த்துக்கிறா. இதத்தான் நம்ம வந்து கன்னியாகுமரி அப்படிங்கிற ஒரு பெயரால அந்த பெண்ணினுடைய கோவில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே வழிபட்டுட்டு தாங்க இருக்கோம். சோ அதனால சிவபெருமானுக்கு வந்து சரியான நேரத்துல அந்த பெண்ணுக்கு காட்சி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனம் வருந்தி தன்னுடைய மன அமைதிக்காக ஒரு இடம் தேடி அலைந்து அவர் சரியான இடத்தில் அமர்ந்த இடத்திற்கு பெயர்தான் வெள்ளியங்கிரி மலை அப்படின்னு சொல்றோம். இந்த மலைக்கு போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கைலாயத்திற்கே போய் சிவபெருமானை வழிபட்ட அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இந்த மலை ஏறி போகும்போது அங்க ஒரு சுனை, அங்க இருக்கக்கூடிய சுனைகள்ல நாம குளிச்சோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மலைக்கு போறதுக்கு ஏகப்பட்ட தடங்கல்கள் வரலாம். போற வழியில எத்தனை பேர் பாருங்க உயிரிழக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க இரவு நேரத்துல உங்களுடைய பயணத்தை நீங்க மேற்கொள்ளலாம் மலை ஏறும் போது. அதே மாதிரி போறப்ப ஏகப்பட்ட வியர்வை, உங்களுக்கு ஏகப்பட்ட களைப்பு ஏற்படும். அங்க போற வழியில நிறைய கடைகள்லாம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேக்ல துணியோ இந்த மாதிரி வெயிட் எதுவுமே எடுத்துட்டு போகாத, ஒரே ஒரு மூங்கில் குச்சியை மட்டும் துணைக்கு எடுத்துட்டு மேல ஏறுங்க. போற வழியில உங்களுக்கு வந்து ஏதாவது களைப்பா இருந்துச்சுன்னா அங்க இருக்கிற கடைகள்ல ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்க மேல ஏறி போலாம். அங்க போய் சிவபெருமானை தரிசிச்சுட்டு மறுபடியும் நீங்க கீழே இறங்கி வரும் பொழுது அந்த பயணம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதனால கீழே இறங்கி வரும்போது ரொம்ப கவனமா கையில வச்சிருக்கிற அந்த குச்சியை ஊனி நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வாங்க. நிச்சயமா இந்த மலைக்கு போயிட்டு வந்தா நல்லது நடக்கும். ஆனா எந்த ஒரு கடவுளுமே தன்னை வருத்திக்கிட்டு வந்து என்னை தரிசிக்க வரணும் அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க. அதனால நீங்க வந்து சிவனை தரிசித்தால் நல்லதுதான். ஆனா உங்க உடம்புல எந்தெந்த நோய்கள் இருக்கு அப்படின்னு முறையா நீங்க வந்து பரிசோதனை பண்ணிக்கோங்க. உங்க உடம்ப செக் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் நம்ம மலை ஏறணும் அப்படின்னா நம்ம உடம்பு தாங்குமா அப்படின்னு முதல்ல நீங்க பாத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து சிவபெருமானை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.